வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. சொல்லுங்கம்மா.
ஒவ்வொரு நாளுமே ஒரு ஒரு விதமான நல்ல நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க, மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனை இருக்குது. சில பேர் வந்து பிரச்சனை தாங்க முடியாமல் தற்கொலை செய்யக்கூடிய நிலைமைக்கு கூட போயிடுறாங்க. நம்ம கண் கூட எத்தனையோ நியூஸ்களில் பார்த்துட்ருக்கோம், நம்ம அருகாமையில் கூட நடந்துட்டுருக்கு இல்லையா? இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒருத்தருக்கு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? இப்படி ஏற்படும் பொழுது அவங்களுக்கு கவசமாக நிற்கக்கூடிய விஷயம் ஏதாவது இருக்கா?
ஓகேம்மா. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் விரக்தின்ற ஒரு நிலை வருகிறது அப்படின்னா அதை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கோள் யார் அப்படின்னா கேது. அதை கேது கொடுக்கல, நாம் செய்த பாவத்தினுடைய கணக்குகள் யாரிடத்தில் இருக்கிறதுனா கேதுவினிடத்தில் இருக்கிறது.
ஏதோ
எந்த செயலெல்லாம் நமக்கு இல்லையோ அந்த கிரகத்தோடெல்லாம் கேது தொடர்பாகி இருப்பார்.
ம்.
உதாரணமா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் அப்படின்ற வஸ்துக்கள் சுகம் என்றதே அவன் அனுபவிக்க மாட்டான் அப்படின்ற ஒரு நிலை இருக்குன்னா சுக்கிரனோடு கேது இருப்பார்.
ஓ.
ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தையால நன்மையே இல்லை அப்படின்னா அவருக்கு சூரியனோடு கேது இருப்பார்.
ம்.
ஒரு மனிதனுக்கு வந்து தொழிலே கிடையாது அப்படின்னா அவருக்கு வந்து சனியோடு கேது இருப்பார். எந்த கிரகத்தோடு கேது சேருகிறாரோ அந்த கிரகம் கொடுக்கக்கூடிய அத்தனை பலன்களையும் கேதுவால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. அதாவது கேதுனாலே சிறைன்னு அர்த்தம். இப்ப கேது இணைந்த கிரகம் சிறை வைக்கப்பட்டிருக்கிறதா நம்ம எடுத்துக்கணும்.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகம் நமக்கு லைஃப்ல வந்து உந்தி அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி விடும் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான், இந்த மூன்று கிரகங்கள் தான் நமக்கு லைஃப்ல வந்து நம்மளை அடுத்த கட்டத்திற்கே ரொம்ப தைரியமா எடுத்துட்டு போகக்கூடிய கிரகங்கள். இந்த செவ்வாயோடு கேதுவோ, குருவோடு கேதுவோ, சனியோடு கேதுவோ இணைந்திருந்தால் அவர்கள் மட்டும்தான் எப்போதுமே வந்து அதிகப்படியாக கதறுவார்கள்னு சொல்ல வரேன்.
ஓ.
ஏன்னா இவர்களுக்கு எல்லாமே இந்த ஜென்மால வந்து பாத்தீங்கன்னா முயற்சி, சாதாரண முயற்சியில கூட அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வெற்றி அடைந்துக்க முடியாது. ஆனா இவர்கள் வேறு ஒருவருக்கு உதவுகிறார்கள் என்றால் வெற்றி கிடைக்கும். ஏன்னா கேது என்பவன் வந்து வேறு ஒருவருக்கு உதவ வைத்து தன்னை உழைக்க வைத்து அதுல வந்து கர்மாவை அழிக்க வைப்பான்.
ஓ.
ஆனா அந்த உழைப்பை நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில போட்டு பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு வந்து விட மாட்டோம்.
ம். ஓ.
அப்போ ஒரு மனிதனுடைய நம்ம நினைச்சுக்கிறோம் வந்து கடன் அப்படின்னா வந்து பணம் மட்டும்தான் கடன், அப்படி கிடையாது. நோயும் பிறப்பு கடன்ல தான் வரும். இந்த உலகத்துல எது இல்லையோ அது கடன். இந்த உலகத்துல உறவு இல்லைனாலும் அது கடன் தான்.
ம்.
அதே போல இந்த உலகத்துல வீடு இல்லைனாலும் அதுக்கு பேரு கடன் தான். நம்ம பணத்தை மட்டும்தான் கடன்னு சொல்றோம். பிறவி கடன் அப்படின்னா என்னன்னா இந்த ஜென்மத்துல எதை நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்து அது உனக்கு கிடைக்கவில்லையோ அது பிறவி கடன் தான்.
ம்.
அந்த பிறவி கடனை நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய கிரகமாக இங்க வருவது யார் அப்படின்னா இந்த கேது பகவானே.
அப்ப இந்த இடத்துல இந்த 3 கிரக இணைவு இருப்பவர்கள் தான் நீங்க கேட்ட கேள்வி இருக்கிறது இல்லையா, அதாவது தற்கொலை வரைக்கும் போயிட்டு வருவாங்க.
ம். போயிடுறாங்க. ஆமா.
அப்படிப்பட்ட நிலையில உள்ளவர்கள் இவர்கள் தான். இப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் ஒரு விடுதலை கொடுக்கக்கூடிய இறைவன் இருக்கிறாரா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அதை நான் எப்பொழுதுமே முருகப்பெருமானை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நமக்கு வந்து ஒரு சத்ரு பயம் இருக்கும் பொழுது வலுவான ஒருத்தர்கிட்ட போய் நின்னா நமக்கு அந்த பயம் போயிடும் இல்லையா, நம்மளை காப்பாத்திடுவார் அப்படின்ற தன்மை இருக்கும் இல்லையா.
ஆமா, கண்டிப்பா. ம்.
அப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து முருகனுடைய பாதத்தை சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு முருகன் நம்மளை என்ன பண்ணுவாருன்னா தத்தி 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 நம்மளை வந்து முன்னாடி கொண்டு வருவார் கட்டாயமா.
காப்பாத்தி கொண்டு வந்துருவார்.
ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பிண்டத்தை சுற்றியவர் விநாயகர், அண்டத்தை சுற்றியவர் முருகன்.
ம். முருகர்.
அண்டத்தை யாராலையுமே சுத்த முடியாது. ஆனா அதையே ஒரு நாள்ல சுத்தி வரக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருந்தது?
முருகப்பெருமான்.
முருகனுக்கு இருந்ததுனால அண்ட சராசரங்களுடைய அத்துணை கட்டுப்பாடுகளும் முருகனிடத்தில் தான் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல எந்த கிரகத்தினுடைய தாக்கம் குறையணும், எந்த கிரகத்தினுடைய தாக்கம் கூடணுன்ற முடிவே யார் கையில இருக்கு? அண்டத்தின் தலைவனாக முருகன் கையில தான் இருக்கிறது. அப்போ அவனுடைய இரு பாதங்களை நம்ம பற்றி பிடிக்கும் பொழுது நமக்கு கிரகங்களை பற்றி கவலை வருமா? கண்டிப்பா இருக்காது.
தேவையில்லை.
அப்போ எதை சொன்னா முருகன் உடனே வருவார், எதை சொன்னா இந்த இடத்துல அது நமக்கு கவசமாக இருக்கும்னா, நிறைய முருகனுக்குரிய கவசங்கள் இருக்கு.
ம்.
கந்த சஷ்டி கவசம் இருக்கிறது, அதே போல வந்து சண்முக கவசம் இருக்கிறது.
ம்.
அதுல நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த கேதுவால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கவர்களுக்கு கொடுத்த கவசம் வந்து கந்த குரு கவசம். ஏன்னா அதுலேயே குருன்ற ஒரு கிரகம் வந்திருக்கார்.
கந்தகுரு கவசம் இருக்கு. ம்.
ஏன்னா இந்த இடத்துல வந்து கேதுவை உடைக்கணும்னா குருவுடைய பார்வை இருந்தா மட்டும்தான் கேது தணியும். அப்போ முருகனை குருவாக ஒரு கவசம் பாடி இருக்கிறது அப்படின்னா அதுதான் அந்த கந்தகுரு கவசம்.
ம். ம்.
அதுல ஒரு குறிப்பிட்ட வரிகள் இருக்கிறது. இந்த வரிகள் என்ன செய்யும் அப்படின்னா 8 திக்கையும் கந்தன் அருளால் கட்டி போடும். அதாவது நம்ம சொல்லுவாங்க அஷ்ட திக்கு பந்தனம்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ஓ! ஆமா, ஆமா.
அப்படின்னா என்னன்னா 8 திக்கிலிருந்து தான் நமக்கு எதிரிகள் வருவாங்க.
ம்.
அந்த 8 திக்கிலையும் 8 விதமான முருகனையும் 8 விதமான வேல்களையும் நிறுத்திவிட்டால் நம்ம எந்த சக்தியும் என்ன பண்ணாதுன்னா தீண்டாது அப்படின்றது அர்த்தம்.
நெருங்காது.
இதை தான் கவசமாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து செய்தும் இருக்கிறார்கள். அதுல இந்த கந்தகுரு கவசத்துல அந்த வரிகளோட அந்த தன்மை வரும். என்ன அப்படின்னா, கந்தகுரு நாதா கதறுகிறேன் கேட்டுடுவாய். ஏன்னா இந்த கிரகநிலை இருப்பவங்க கண்டிப்பா கதறுவாங்க.
ஓ! கதறிட்டு தான் இருப்பாங்க.
அப்போ கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு. இந்த இடத்துல நான் எதையுமே பிடிக்கல, உன் காலை மட்டும்தான் பிடிச்சிருக்கேன்.
ம். உன் கால பட்டிருக்கிறேன்.
இன்னைக்கும் நமக்கு நம்மளை கொலை பண்ணவன் முத கொண்டு நம்ம காலில் வந்து விழுந்துட்டா நமக்கு ஒரு இரக்கம் வரும். அது மனிதனுடைய இயற்கையான குணம்.
இயல்பு. உண்ம.
மனிதனுக்கே இந்த குணம் இருக்குன்னா அப்ப அண்டத்தை எல்லாம் படைத்த தலைவனுக்கு எவ்வளவு பெரிய இரக்க குணம் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவர் பாதத்தை நான் பற்றிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை முருகன்கிட்ட சொல்லும் பொழுதே அங்க அவர் நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் மனம் என்ன பண்ணிடுறாரு, இறங்கிடுகிறார்.
வச்சிடுவாரு.
புரியுதுங்களா? அதைத்தான் அந்த ரெண்டு வரிகள் சொல்லுது. கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய், தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு. ஏன்னா இந்த உலகத்துல எதையுமே நான் அனுபவிக்கல, எனக்கு நீ ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்றதை கேட்டுட்டு என்ன வரமாக அதுல சொல்லப்பட்டிருக்குன்னா, கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீரபந்தோ காப்பாற்றும், தெற்கிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும், மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே.
நீங்க சொன்ன மாதிரி அந்த 8 திக்கும் வந்துருச்சு.
வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல அந்த வரிகள் எவ்வளவு உன்னதமான வரிகள் பாத்தீங்களா? எனக்கு ஒரு வரம் தான் வேணும், ஆனா அந்த வரம் என்னன்னா 8 திக்கிலும் நீ வடிவாக வந்து நிக்கணும். ஏன்னா நீ வந்து நின்னுட்டன்னா இந்த நாளும் கோளும் என்னை எதுவுமே செய்யாது அப்படின்றதையே அந்த வரிகள்ல வரமாக கேட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரிகள்.
செய்யாது.
இப்போ இத கண்ணை மூடி முருகனை தியானித்து, ஏன்னா பிரச்சனை இருக்கும் பொழுது வரக்கூடிய கண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ரொம்ப சக்தி அதிகம். அதுவும் பிரச்சனையுடைய உச்சியில போயிட்டு இறைவனுடைய பாதத்தை பிடிக்கும் பொழுது அந்த வெளிப்படக்கூடிய அழுகைக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை.
கண்டிப்பா.
அந்த வார்த்தைகளோடு இந்த பக்தியும் இணைந்து கவசமாக மாறுகின்ற பொழுது அடுத்த கணமே அடுத்த க்ஷணமே முருகன் வந்து கட்டாயமா அருளை கொடுப்பார். ஏன்னா இந்த இடத்துல விதண்டாவாதம் பண்ணுகிற வரை இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டார். தாளினை பிடித்ததற்கு பிறகு கண்டிப்பா அப்படின்னும் பொழுது கண்டிப்பா வந்து இறைவன் வந்து என்ன பண்ணுவார், 8 திக்கிலும் முருகப்பெருமானே நின்று அவன் என்னவற்றையெல்லாம் அடுத்து முயற்சிக்கின்றானோ அது அனைத்தும் அவனுக்கு பாதுகாப்பாக கிடைப்பதற்கு முருகன் வழி செய்கிறார்.
எதுவுமே எனக்கு இல்லை, நீ தான் அப்படின்னு சரணாகதி.
அப்போ இதை நம்ம எப்ப சொல்லலாம்னா, வாழ்க்கையில பிரச்சனையினுடைய பிடியில் இருப்பவர்கள், நவக்கிரக பிடியினால் வரம் எதுவும் கிடைக்காதவர்கள், காலையில் எழுந்து ஆதிக்கடவுளாக இருக்கக்கூடிய சூரிய பெருமான் இருக்கார் இல்லையா, அவரையே முருகனாக நினைத்து கையை மேல் கூப்பி வணங்கி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கையை மேல் கூப்பி வணங்கி இந்த வரிகளை கண்ணை மூடி முருகனுடைய பிம்பத்தை முன்னிறுத்தி கண்ணீர் மல்க சொல்லுகின்ற பொழுது தீர்க்க முடியாத தீராத பிரச்சனைகளே இல்லம்மா. இது அனுபவ உண்மை. ஒரு 5 நாள் சொல்லும் பொழுதே அடுத்தடுத்து இந்த பிறப்பால நம்ம பாவத்தால எது எல்லாம் நமக்கு அடைக்கப்பட்டிருந்ததோ அது எல்லாம் விடுதலையாகி நம்மை வந்து சேருகிறத கண்கூடா பார்ப்போம். என்னை பொறுத்தளவுல எல்லா கவசத்தை விட இந்த வரிகளும் இந்த வார்த்தைகளும் உள்ளுணர்வோடு நாம உருகி சொல்லுகின்ற பொழுது கந்தனால் தீர்க்க முடியாதது எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது.
ஆகையினால இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடித்த வரிகள்.
நானும் மனிதன்தான், எனக்கென்ற துன்ப காலங்கள் இருந்த பொழுது இந்த வரிகளை பாராயணம் செய்து கந்தனால் நிறைய வரங்களை பெற்றிருக்கிறேன். இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து நான் பேசுறேன் அப்படின்னா அதற்கு கந்தன் மிக முக்கியமான ஒரு காரணம். சுவாமி மலையில் சிவகுருநாதனாக இருக்கக்கூடிய அந்த கந்தனுடைய அனுகிரகத்தால் தான் இந்த அளவுக்கு நம்ம பேசுறோம். அந்த இடத்துல இந்த வரிகளை நான் நிறைய பாடியிருக்கிறேன் ஒரு சாதாரண மனிதனாக.
ஓ!
அந்த மனித நிலையிலிருந்து இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார் என்பதற்கு நானே ஒரு சாட்சி.
நிச்சயம். சான்று.
அதனால வந்து மக்கள் வந்து இதை பாராயணம் செய்தால் உறுதியாக தற்கொலை எண்ணம் கூட மாறி வாழணும்னு ஆசை வந்துடும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? எந்த வாய்ப்பை கேட்கிறார்களோ அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதை எந்தெந்த நேரத்துல எல்லாம் பாராயணம் செய்யலாம்னா, யாரும் இல்லை என்ற மனம் வருந்துகின்ற பொழுது, ஒரு வேலைக்கு போறோம், ஒரு இன்டர்வியூல சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கின்ற பொழுது, ஒரு தன்னை மீறிய ஒரு பிரச்சனை இருக்கு, எப்படி சமாளிக்க போறோன்னே தெரியல அப்படின்னும் பொழுது, இந்த அடுத்த கட்டமே என்னன்னு தெரியலன்னு சொல்றாங்க தெரியுமா?
ம். ம். தெரியல. ஆமா.
அப்ப எல்லாம் இந்த வரிகளை நம் மனதில் முணுமுணுத்தால் முருகன் முன்னின்று நம்மளை காப்பாத்துவாருமா.
ம். Super sir.
கண்டிப்பா இதுதான் அடிப்படையான உண்மை.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா முருகருடைய பாடல்கள் கவசம் எத்தனையோ இருந்தாலும் கந்தகுரு கவசம் அப்படின்னு பர்டிகுலரா வரிகளோட சொல்லி 8 திக்குலையும் முருகர் வந்து நம்மள வேலோட நின்னு காப்பாத்துவார் அப்படின்னு சொன்னது ரொம்ப ஒரு அருமையான தகவல் சார்.
கட்டாயமா.
நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.